அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயம்தான் நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அதாவது கள்ளச்சாராயம் குடித்து ஒரு ஐம்பது பேர் வரைக்கும் வந்து இப்போ வரைக்கும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் முப்பது பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போன இடத்துல நைட் ரெண்டு மணிக்கு வந்து இந்த கள்ளச்சாராயம் கிடச்சிருக்கு. இப்போ தான் நம்ம ஊரில் வந்துட்டு ஒரு காது குத்துலேருந்து ஆரம்பித்து நல்லதோ கெட்டதோ எந்த ஃபங்க்ஷன் இருந்தால் கூட வந்து இந்த குடி இல்லாமல் வந்துட்டு அந்த விஷயம் வந்து நிறைவு பெறாது. குடி இருந்தால் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ந நடைமுறைக்கு வந்துருச்சு. ஸோ அந்த வகையில் ஒரு துக்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட் ரெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் வந்து இந்த டாஸ்மாக் கிடைக்கல. அதனால் கிடைச்ச கள்ளச்சாராயம் வாங்கி குடித்த ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேர்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் கிரிட்டிக்கலாக இருக்காங்க. ஐம்பது பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இந்த கள்ளச்சாராயம்ங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் செய்யப்பட்ட ஒரு விஷயம். யாருமே காய்ச்சி விற்கக்கூடாது. கவர்மெண்ட்லேருந்து டாஸ்மாக் டாஸ்மாக் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரிங்க்ஸ் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஏரியா மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வந்துட்டு கள்ளச்சாராயம் வந்து எங்கள் ஊரில் வந்து புழங்கிட்டுருக்கு. எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் குடிச்சிட்டு வருவாங்க, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். சரி ஏன் விற்க, ஏன்னா விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டோர் டெலிவரி வந்து பண்ணுறாங்களாம், பாக்கெட் பாக்கெட்டாக. அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, பாக்கெட் பாக்கெட்டாக டோர் டெலிவரி பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணால் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொன்னால் நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து நாங்கள் காவல்துறைக்கெலாம் வந்து காசு கொடுத்துட்டு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது வந்து காவல்துறைக்கே தெரியும் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரெண்டு மூணு வருஷமாக இந்த மாதிரி ஒரு இல்லீகலான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா காவல்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பேசிக்கிறாங்க. நமக்கும் வந்து தோணுது. கள்ளச்சாராயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தனால் எத்தனால் அப்படின்னு போதையை அதிகமாக ஏற்படுத்துறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அதை கலந்து மக்கள்கிட்ட கொடுக்குற காரணத்தினால இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அஃபெக்டாக இறந்துடுறாங்க. ரெண்டு வருஷமாக இறக்கலை. போன வருஷம் சாரி போன வருஷம் செங்கல்பட்டு அரக்கோணம் அந்த செங்கல் மரக்காணம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பேர் செத்துருந்தாங்க. அப்போயே கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு, நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி ஒரு வருஷத்தில் இந்த இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பேர், ஒருவேளை அடுத்த வருஷம் வந்து இன்னும் நூறு பேர் இறப்பாங்களா அப்படின்னு தெரில. இன்னும் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இந்த புழக்கம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக தெரியலை. ஆனால் ஒவ்வொரு வீடியோக்களும் வந்து பார்க்கும்போது ஒரே தெருவில் பத்து பதினஞ்சு பேரோட பிணங்கள் வந்து கிடக்குது. ஒரே இடத்துல இருபத்தி ரெண்டு பேர்த்தோட உடம்புகள் வந்து பார்த்திங்கன்னா எரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ கொடுமையான நிகழ்ச்சியை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ரீசெண்டாக கூட குவைத்தில் அந்த தீப்பிடிச்ச கட்டடம் இறந்துச்சுல, அதில் வந்து இந்தியர்கள் ஐம்பது பேர் இறந்துருந்தாங்க. அது உலகம் ஃபுல்லாக பேசப்பட்ட மிகப்பெரிய செய்தியாக மாறிச்சு. அதை விட கொடுமையான செய்தி தான் இந்த நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம்.
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போகலை, அந்தளவு போகலை, யாரும் பேசுகிறதும் இல்லை பெருசாக. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால ஆட்சியை விமர்சித்து பேசுகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயங்குறாங்க. ஆனால் ஒரு விஷயம், முதல் முறையாக நடி அதாவது இந்த பூசி மொழிகிட்டே ஒரு அரசியல்வாதி மாதிரி இருந்தவர் தான் விஜய் அவர்கள். எது சொன்னாலும் கருத்து சொல்லிட்டு நழுவிடுவார். ஆனால் முதல் முறையாக திமுக அரசோட அலட்சியம்தான் காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஆட்சியாளர்கள் சொல்கிற விஷயத்த அதிகாரிகள் கேட்டு நடக்கணும். இங்கே அதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஏன் ஆட்சியாளர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணலை அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டிருக்காரு. காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, ஐஏஎஸை வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணால் கூட ஏன் ஆட்சியாளர்கள் மேலே எந்த நடவடிக்கையும் கிடையாது? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், ஒரு குடும்பம் மொத்தம் மொத்தமாக அழுகும் போது அவ்வளோ அது பார்க்கக்கூட முடியல. நம்ம ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தெருவில் ஒருத்தர் இறந்துருந்தாங்கனாலே ஊர் ஃபுல்லாக பேசப்படும். ஆனால் ஒரே ஊரில் முப்பது நாற்பது பேர் சாகும்போது அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா அந்த மரண ஓலம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கேட்க முடியாது. செல்லும் இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழுகுரல், சின்ன குழந்தை. ஒரு வீட்டில் ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு இருக்காங்களாம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே குடிச்சு வந்து இறந்துருக்காங்க. வாங்கி குடித்தது இவங்களுடைய தப்பு, இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவங்களால இப்போது குடிச்ச வித் வித்தவன் சந்தோஷமாக இருக்கான், ஜெயிலுக்கு போயிட்டு ரிலீஸ் ஆகிட போகிறான் கொஞ்ச நாளில். இப்போ செத்து இந்த பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு இந்த பத்து பத்து லட்சம் கொடுத்துட்டா அப்பா அம்மாவோட அந்த அன்பெல்லாம் ஈடுகட்ட முடியுமா? ம் இல்லை. அடுத்த விஷயம், கொழுப்பு எடுத்து போய் குடித்தவங்களுக்கு எதுக்கு பத்து லட்ச ரூபா? இப்போ சொன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கண்டிப்பாக வந்து வலிக்க தான் செய்யும். நான் குடித்தோன்னு பார்த்தீங்களா, நாங்கள் அதை குடித்தோம் இதை குடித்தோம் இப்படிலாம் சொல்லுவாங்க, என்னை எதிர்த்தும் பேசுவாங்க. பத்து லட்ச ரூபா சாதாரண அமௌண்ட்டு கிடையாது, பத்து லட்ச ரூபா. எங்கள் ஊர் சிவகாசியிலலாம் இந்த பட்டாசு வெடித்து உயிரிழந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி சாகிறவனுக்கு ஒரு லட்சம், கொழுப்பெடுத்து குடித்தவனுக்கு டாஸ்மாக் இருக்குது அதையும் விட எனக்கு போத வேணும் அப்படின்னு கொழுப்பெடுத்து குடித்தவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபா. இது இது எந்த கேட்டகரி பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஐம்பது பேர், ஐம்பது பேர்னால் அஞ்சு கோடி ரூபா கிட்டத்தட்ட, கரெக்டாக அஞ்சு கோடி ரூபாய் யார் காசு? குடிக்காமல், சீமான் கேட்டார், குடிக்காமல் வேலை செஞ்சு வரி கட்டினவனோட காசு எடுத்து கொழுப்பெடுத்து குடிச்சு போனவனுக்கு குடும்பத்துக்கு கொடுக்கவா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. சரிதானே, எதுக்கு பத்து லட்ச ரூபா என்கரேஜ் பண்ணுறீங்களா? பீகார்லலாம் வந்து கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கெல்லாம் ஒரு ரூபா கிடையாது அப்படின்னு நிதிஷ்குமார் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டிலையும் அதை கொண்டு வரல. போன வருஷமே வந்து திமுக மேலே ஏகப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் வச்சாங்க, எதுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு. அதையே கன்டினியூ பண்ணும் போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா, ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வரீங்களா? போன வருஷம் பத்து லட்சம், அந்த வருஷம் பத்து லட்சம் அப்படின்னா என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடாதா? ஒருத்தன் சாக போகிற நிலைமையில கலாச்சாரம் குடி செத்துட்டு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வாங்கி கொடுத்து போகணும்னு நினச்சினா எத்தனை பேருக்கு பத்து லட்சம் கொடுக்குறது? காசு எவ்வளோ காசு?
லோக்கலில் இருக்கிற அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருந்துட்டு ரெண்டு மூணு வருஷமாக இருந்துட்டு தெரியாமல் இருக்கும், எங்களுக்கு தெரியல அப்படின்னு எந்த அதிகாரியுமே சொல்ல முடியாது. கருணாபுரம் அந்த ஏரியாவில் அங்கே கண்ணா அந்த ஏரியாவில் வந்து விற்கலை, எங்களுக்கு தெரியாதுன்னு எந்த அதிகாரியுமே சொல்ல முடியாது. காரணம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அது எப்படி இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது? நம்மளுடைய விடியல் அரசு ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்லாண்டு யார்டு அந்த போலீஸ்காரங்களோட கம்பேர் பண்ணி பேசுவாங்க. அப்படிப்பட்ட போலீஸ்காரங்களை கொண்ட நமக்கு எப்படி தொழி தெரியாமல் இருந்திருக்கு? உளவுத்துறை இருக்குது, ஆ சீக்ரெட் ஏஜென்சி இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்கும்? ஐம்பது பேர்த்த இது வரைக்கும் கொன்னுட்டாங்க. இன்னும் எத்தனை பேர்த்த கொல்ல போகிறாங்க அப்படின்னு சுத்தமாக நமக்கு வந்து தெரியலை. தயவு செஞ்சு இந்த கள்ளச்சாராயம் டாஸ்மாக்கே ஏகப்பட்ட இடங்கள் அகற்ற சொல்கிறாங்க, நம்ம அதெல்லாம் சொல்லலை. இன்னும் ஏகப்பட்ட பேருக்கு வந்துட்டு இந்த குடிக்கிறது வந்து வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்குது. ரொம்ப பேர் வந்து லிமிட்டாக குடிச்சிட்டு அவங்க வேலையை பார்க்கணும்னு இருக்காங்க. டாஸ்மாக்கை ஒழிக்க வேணாம். தயவு செஞ்சு இந்த இந்த கள்ளச்சாராயம் இல்லீகலாக கிடைக்கிற விஷயங்களை தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தியே ஆகணும். கட்டுப்படுத்தி மரண தண்டனை விற்கிறவங்களுக்கு மரண தண்டனை வரைக்கும் குடித்தா கொடுத்தா தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா திருந்துவாங்க. வேறு வழியே கிடையாது. மரண தண்டனை சொல்லி பாருங்கள், எவனாச்சும் விற்பானா? பாக்கெட் பாக்கெட்டாக வந்து விற்றுட்டு போகிறான் பைக்கில். ஒரு வீடியோவில் பார்க்கும்போது எப்படி கவர்மெண்ட் இதை அலோவ் பண்ணுது? நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் செத்தா தான் அதோடைய அருமை வந்து தெரியும். அதிகாரிகளே, ஆட்சியாளர்களே.